தேசிய அரசியலமைப்பு தினத்தையொட்டி சேலையூர் பாரத் சட்டக்கல்லூரி மாணவர்கள் இளைஞர் பாராளுமன்றம் அமைத்து அரசியல் கட்சி போல் மசோதா தாக்கல் எதிர்ப்பு என விவாதங்களை தத்துரூபமாக நடத்தி காட்டினர். தேசிய அரசியலமைப்பு தினத்தையொட்டி சேலையூர் பாரத் சட்டக்கல்லூரியில் இளைஞர் பாராளுமன்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆளும் கட்சி எதிர்க்கட்சியாக செயல்பட்டு புதிய சட்ட மசோதாக்களை தாக்கல் செய்து விவாதங்கள் நடைபெற்றது. மேலும் குரல் வாக்கெடுப்பு மூலமாக எப்படி ஒரு மசோதா நிறைவேற்றப்படுகிறது என்பதை செயல்முறையாக செய்து காட்டினர். இந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் நடத்திய இளைஞர் பாராளுமன்ற கூட்டத்தை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ், தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் ஜி. காமராஜ், கல்லூரி பதிவாளர் ஹரி, சட்டக்கல்லூரியின் முதல்வர் கோபால் உள்ளிட்டோர் பார்வையாளர்களாக கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும் உறுப்பினர் அவர்களுக்கும் வணக்கம். 1987ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட மனநல சுகாதார சட்டத்தை இன்று நாங்கள் மனநல பாதுகாப்பு சட்டமாக மாற்றி அமைத்திருக்கின்றோம். எனவே நான் இன்று உங்கள் முன் மனநல பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வந்துள்ளேன் சபாநாயகர் அவர்களே. இச்சட்டத்தை மாற்றி அமைப்பதன் நோக்கம் என்னவென்றால், பழைய சட்டத்தின் மூலம் மனநோயாளிகளுக்கு உரிமைகள் வழங்கப்படவில்லை. மனநல மையங்களில் நிர்வகிக்க முடியாத கூட்டம், சுகாதாரம் இன்மை மற்றும் உணர்ச்சியற்ற முறையில் நடத்தப்படுதல் போன்ற குறைகள் இருக்கின்றன. 2006 ஐக்கிய நாடு மாநாட்டின் வெளிச்சத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களின் உரிமைகளை பாதுகாக்க போதுமானதாக இல்லை என்று கருதப்பட்டது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த மசோதாவை ஏற்றிருக்கின்றோம். அனைவரும் அணுகக்கூடிய மலிவு மற்றும் மனநல சுகாதாரத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது சபாநாயகர் அவர்களே. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மனநோயாளிகளுக்கு உரிமைகள் வழங்கப்படும். மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் சமூகம் சார்ந்த மனநல சேவைகளை நிறுவுதல் நிதியளிக்க வேண்டும் என்று இச்சட்டம் குறிப்பிடுகிறது. மனநல பாதிக்கப்பட்டோருக்கு இந்த சமூகத்தில் வாழ முழு உரிமையும் கொடுக்கப்படுகிறது. மருத்துவமனை, சமூகம், வீடு, தங்குமிடம் ஆகியவற்றின் மறு ஆய்வு சேவைகளை உள்ளடக்கியது. அது மட்டுமல்ல, வசதிகளை வழங்குவதற்கான முழு உரிமையும் இது கொடுக்கிறது. மனநல பராமரிப்பு மற்றும் சேவைகளை வழங்கும் போது அத்தகைய சேவைகளை உள்ளடக்கியது. இந்த சட்டம் இந்திய தண்டனை சட்டம் 309வது பிரிவின் கீழ் தண்டனைக்குரிய தற்கொலையை திறம்பட நீக்குகிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு இலவச சிகிச்சை அளிக்க உதவுகிறது. இதில் மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கு அத்தியாவசிய மருந்துகளை இலவசமாக வழங்குகிறது.
மாண்புமிகு சபை நடுத்தர் அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று சில ஆண்டுகளுக்கு முன்பு நாம் கொரோனா என்ற பெருந்தொற்றை தாண்டி வந்தோம். அந்த தொற்று இருக்கும் போதெல்லாம் நாம் பல லட்சம் உயிர்களை பலி கொடுத்தோம். அப்போதெல்லாம் எங்கோ சென்று ஒளிந்து கொண்ட இந்த சமூக மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்கள் இன்று எதற்கும் உதவாத இந்த மசோதாவை தூக்கி வந்து உள்ளார்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கொரோனா ஊசி போட்டீங்களா இல்லையா?
நாங்க போட்டோம், ஆனா அதுக்கு நீங்க காசு வாங்கலாம் இல்லையா? கொரோனா பெருந்தொற்று ஏற்படும் போது
இல்லையே,
Please maintain silence in the house.
தராம அதற்கும் அவங்க பில்லு போட்டு காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
Please maintain decorum in the house.
அது மட்டும் இல்லாமல் இந்நாட்டில் எங்கெங்கோ எல்லா மூலைகளிலும் போய் ஹாஸ்பிட்டல் சேர்ந்து சொன்னாங்க. ஆனா எங்கேயுமே சரியான சுகாதாரத்துறை இல்ல. எங்க பார்த்தாலும் டாக்டர் பற்றாக்குறையா இருக்கு, நர்சுகள் இல்ல, எந்த ஒரு மருந்தும் மலிவு விலை கிடைக்கிறது இல்ல. ஹாஸ்பிட்டல வந்து தனியார் மயமாக்கி விட்டு அங்க போனா அங்க இஷ்டத்துக்கு பில்லு திட்டுறாங்க. அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்ல போனா கடைசியில அமரர் வீட்டுல வீடு வந்து தேடுறாங்க எல்லாருமே. இப்படிப்பட்ட மக்கள் நலம் காக்கும், மக்கள் வளம் காக்கும் ஒரு முக்கியமான துறையை வைத்துக் கொண்டு சிறுபிள்ளைத்தனமாக வந்து பேசிக் கொண்டிருக்கிற இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள், நான் அவரிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இப்படி சுகாதாரம் பற்றி பேசுகிற நீங்க ஒரு அரசு மருத்துவமனை சென்று அனுமதிப்பீங்களா? இல்ல உங்க அமைச்சர்கள் யாராவது போவாங்களா? உங்களுக்கு எதாவது பண்ணா மட்டும் நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தேடி ஓடுறீங்க. ஆனா சாதாரண பொது இடத்துக்கு மட்டும் அரசு மருத்துவமனை நீங்க வந்து ஒரு தரமற்ற மருந்துகள் இல்லாம, ஒரு தேவைப்படுகின்ற உபகரணங்கள் இல்லாம ஒரு தரமற்ற வகையில் மருத்துவம் நீங்க வழங்கிட்டு இருக்கீங்க. இது வந்து நியாயமா கொஞ்சமாவது? அந்த மக்களிடம் இரவில் கேட்டு ஓட்டு வாங்கி அமைச்சர்கள் அமர்ந்திருக்க நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணலாமா?
Thank you, honourable member.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.